கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே நாம் பார்க்க போகிற காரியம் புதிய ஏற்பாட்டு ஆசாரி எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்க போகிறோம். இதற்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்தை நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக ஒன்று பேதுரு எங்கிருந்து எழுதினார் என்று பார்க்க போகிறோம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், பாபிலோன் உள்ள சபையும் என் குமாரனாகிய மார்க்கும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, பேதுருவும் மார்க்கும் பாபிலோனில் போய் ஒரு சபையை ஸ்தாபிக்கிறாங்க. அந்த பாபிலோன் சபையில் இருந்து தான் ஒன்று பேதுரு நிருபத்தை என்ன பண்ணா, அதாவது பேதுரு எழுதுகிறத பார்க்கிறோம். அதாவது பேதுரு சொல்ல மார்க் எழுதுகிறார். காரணம் என்னவென்று சொன்னால், அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் பேதுரும் யோவானும் படிப்பறிவு இல்லாதவர்கள் என்று, கல்லாதவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே பேதுரு சொல்ல சொல்ல மார்க்கு ஒன்று பேதுரு என்ன பண்ணனா எழுதுகிறதே இந்த இடத்துல பார்க்கிறோம். அந்த அதாவது புதிய ஏற்பாட்டு ஆசாரியன் செய்ய வேண்டிய நான்கு காரியங்களை குறித்து பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சில காரியங்களை உங்களோடு சொல்லும்படியாக விரும்புகிறேன். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், உங்களில் உள்ள மந்தையை, தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து, கட்டாயமாக அல்ல மனப்பூர்வமாயும் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஊழியர்களே, தேவனுடைய அழைப்பு பெற்ற கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் சபைக்கு வருகிற ஒவ்வொரு ஆத்துமாவும் ஒவ்வொரு ஆடுகளும் அது தேவனுடைய மந்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் நம்ம கர்த்தர் சபைக்கு ஊழியக்காரனாக, வேலைக்காரனாக, கண்காணியாக தான் வைக்கிறாரே தவிர, ஆனால் வருகிற ஆத்துமாக்கள் யாருடையதாக இருக்கிறதுனா அது கர்த்தருடையாக இருக்கிறது, கர்த்தருடையதாக இருக்கிறது. ஆகவே தான் கர்த்தருடைய மந்தையே, தேவனுடைய மந்தையே நீங்கள் மேய்த்து என்று சொல்லுகிறார். நம்ம சபைக்கு ஊழியத்தை செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் கவனமாக கேட்கும்படியாக அடியேன் விரும்புகிறேன். நம்முடைய சபைக்கு வருகிற ஆத்துமாக்கள், அதாவது ஆடுகள் என்கின்ற சொல்லுகிற ஆத்துமாக்கள் வருகிறவங்க மேய்ப்பனால நல்ல மேய்ச்சலை கண்டடைந்து போகிற ஆத்துமாக்களாய் ஆடுகளாய் காணப்பட வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால் அது தேவனுடைய மந்தையாக இருக்கிறது. சபைக்கு ரெண்டு பேர் வந்தாலும் சரி, ஐந்து பேர் வந்தாலும் சரி, ஐந்தாயிரம் பேர் வந்தாலும் சரி, நல்ல மேய்ச்சலை மேய்த்து போகிற ஆடுகளாய் காணப்பட வேண்டும். அப்பேற்பட்ட செய்திகளை ஒரு ஊழியக்காரன் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து காத்திருந்து மந்தைகளுக்கு கொடுக்கும்போது அந்த மந்தைகள் போகும்போது திருப்தியாக இருக்கும். இதை தான் யோவான் சுவிசேஷ புத்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆடுகள் உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை கண்டடைவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். சரி, ஆக புதிய ஏற்பாட்டு அதாவது ஆசாரியன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நான்கு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது காரியம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், அந்தபடியே இளைஞர்களே மூப்பருக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையாக இருங்கள். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ ஆண்டவர் கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். முதல் காரியம், ஊழியக்காரன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் தாழ்மையாக இருக்க வேண்டும் என்று அங்கே பேதுரு குறிப்பிடுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, பெருமை உள்ளவனுக்கு அதாவது பிசாசல்ல தேவனே எதிராளியாக காணப்படுகிறார். நம்ம இடத்துல வரங்கள் இருந்தாலும் சரி, அதிகமான வேத வசன கற்றவர்களாக காணப்பட்டாலும் சரி, அல்லது நம்ம மூலியமா அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தாலும் சரி, நம்ம கர்த்தருக்கு கர்த்தருக்குள்ளே நம்மளை மறைத்து தேவனை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால் பேதுரு சொல்லுகிறார், ஒருவருக்கொருவர் நம்ம தாழ்மை உள்ளவர்களாய் கீழ்ப்படிந்து இருங்கள் என்று நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக புதிய ஏற்பாட்டு ஆசாரியன் முதலாவது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் தாழ்மையாக இருக்க வேண்டும். தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் அவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஊழியம், ஒரு சபை, அதாவது கர்த்தருடைய பிள்ளைகள் உயர்த்தப்படுவதற்கு முத படியே அவங்க என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் நாம் தாழ்மையாக இருக்க வேண்டும். இரண்டாவது காரியம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், ஆகையால் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கிருங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இரண்டாவது புதிய ஏற்பாட்டு ஆசாரியன் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் உயர்த்துகிற வரைக்கும் அதாவது அவருடைய கையில் என்ன பண்ணால் அடங்கியிருக்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். உயர்வை தேடி நம்ம போகக்கூடாதுங்க. கர்த்தர் நம்மளை உயர்த்துகிற வரைக்கும் அவருடைய கையில் என்ன பண்ணால் அடங்கி இருக்க வேண்டும். இதை தான் தூதனானவன் ஆகாரை பார்த்து சொல்கிறாரு, நீ போ, உன் நாச்சியாருடைய கையில் என்ன பண்ணால் அடங்கி இருந்து சொல்கிறார். அடங்கி இருந்தது நிமித்தமாக இஸ்மவேல் சந்ததியை கர்த்தர் என்ன பண்ணால் ஒரு அதாவது பெருக பண்ணுகிற ஆசீர்வாதத்தை பெற்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, புதிய ஏற்பாட்டு ஆசாரியன் செய்ய வேண்டிய இரண்டாவது காரியம் என்னவென்று சொன்னால், அதாவது கர்த்தர் உயர்த்துகிற வரைக்கும் அவர் கையில் என்ன பண்ணால் அடங்கியிருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். மூன்றாவது காரியம் மூன்றாவது காரியம், ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். பாருங்க தேவ பிள்ளைகளை, மூன்றாவது காரியம், அவர் நம்மளை விசாரிக்கிறார், நம்முடைய கவலைகளை அவர் மேல் வைக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டு ஊழியக்காரன் மூன்றாவது காரியம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்னா, கர்த்தர் நம்மளை விசாரிக்கிறார், நம்முடைய கவலைகளை அவர் மேல் வைக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதத்தை தாவீது பாடிக்கொண்டு வரும்போது பரிசுத்த ஆவியானவர் தாவீதை பார்த்து சொல்றார், தாவீதே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் தாவீதை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய ஊழியத்தை விசாரிப்பார், நம்முடைய குடும்பத்தை விசாரிப்பார், நம்ம சுக நலன்களை தேவனாகிய கர்த்தர் விசாரிப்பார். அவர் காலைதோறும் விசாரிக்கிற தேவன் என்று சொல்லி யோபு சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக அவர் விசாரிக்கிறவர் ஆனபடியால் ஊழியத்தில் வருகிற பிரச்சனை, போராட்டம், கவலைகள், பாதிப்பை அதை ஒன்றும் நம்ம சுமக்காதபடி தேவன் விசாரிக்கிறவர் ஆனபடியா அவரிடத்துல நம்ம பண்ண நம்ம ஒப்புவிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆக மூன்றாவது காரியம், புதிய ஏற்பாட்டு ஆசாரியன் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், அவர் விசாரிக்கிறார், நம்முடைய கவலைகளை தேவன் மேல் வைக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்ம சுமக்கக்கூடாதுங்க. நம்ம சுமந்தா அதாவது பாரம் அதிகமாகிடும். கர்த்தர் சொன்ன, கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை, ஊழியத்தை நிறைவேற்ற முடியாமல் போயிடுவோம். அல்லது ஊழியத்துடைய வேகம் என்ன பண்ணால் குறைஞ்சிடும். பாரம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. கர்த்தர் மேல் பாரத்தை வைக்கணும். ஏனென்று சொன்னால் அவர் நம்மளை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆக மூன்றாவது காரியம், நம்ம எந்த கவலையாக இருந்தாலும் இதை தான் சீஷர்ல பார்த்து சொல்கிறார். ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அது விதைக்கலை, அது அறுக்கலை, களஞ்சியத்தில் கொண்டு வந்து சேர்த்து வைக்கலை, பரமபிதா அவைகளை போஷிக்கிறார் என்று சொல்கிறார். ஆகவே ஒன்றத்திற்கும் கவலைப்படாதிருங்க. நீங்கள் கவலைப்படுகிறதுனால ஒரு முழம் உங்கள் சரீரத்தில் கூட்டவோ குறைக்கவோ முடியாது என்று சொல்லி ஏசப்பா சீஷர்களுக்கு சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஊழியத்தை குறித்ததான கவலை, குடும்பத்தை குறித்ததான கவலை, பொருளாதாரத்தை குறித்ததான கவலை, சபை கட்ட முடியலையே, நான் யாரை கொண்டு கர்த்தர் செய்வார் என்று கவலை உங்களுக்கு வேண்டாம். நிச்சயமாக கர்த்தர் செய்வார். எப்பொழுது என்று சொன்னால், எல்லாவற்றையும் ஆண்டவர் மேலே வைக்கும்போது அவர் அதற்கு உத்தரவாதியாக காணப்படுவார். ஆக மூன்றாவது, எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, அவர் நம்மளை விசாரிக்கிறார். நம்முடைய கவலைகளை அவர் மேல் ஊழியக்காரன் வைக்க வேண்டும். நான்காவதாக, நான்காவதாக பாருங்க, அதாவது எட்டாம் வசனம், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்க, விழித்திருங்க, ஏனெனில் உங்கள் எதிராளியான பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, ஊழியத்தை பிசாசு அழிக்க தேடுகிறான். ஆகவே நம்ம என்ன பண்ணால், நான்காவது குறிப்பு, ஊழியக்காரன் என்ன பண்ணால் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். புதிய ஏற்பாட்டு ஆசாரியன் நல்ல கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து என்ன பண்ணால் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், ஒன்று பேதுரு ஐந்து எட்டில் சொல்கிறாரு, தெளிந்த புத்தி என்பது ஜெபத்தை குறித்து சொல்கிறாரு. நம்முடைய எதிராளியான பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனோ விழுங்கலாமோ அப்படின்னா, தரிசனத்தை, ஊழியத்தை, குடும்ப சமாதானத்தை அழிக்கும்படியான பண்ணா வகை தேடி சுற்றி திரிகிறானா. அதுக்காக நம்ம பிசாசு ஊழியத்தையும் அதாவது சபையும் அழிக்காதபடி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஊழியக்காரன் என்ன பண்ணனா, நான்காவது காரியம் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தெளிந்த புத்தி விழித்திருங்கள் என்பது ஜெப வாழ்க்கை குறித்து சொல்லுகிறார். ஆக ஊழியக்காரனுக்கு ஐந்தா நான்காவதாக இருக்க வேண்டிய காரியம் நல்லா ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கணுங்க. பாருங்க, கர்த்தர் நம்மளை எப்பெல்லாம் பாரப்படுத்துகிறாரோ, எப்பெல்லாம் மந்தைகளை குறித்து, சபையை குறித்து, அதாவது தேசத்தை குறித்து, அதாவது தலைவர்களை குறித்து எப்போல்லாம் கர்த்தர் நமக்கு பாரப்படுத்துகிறாரோ, உட்கார்ந்து உடனே நம்ம ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அந்த அழிவிலிருந்து குடும்பத்தையும் சரி, சபையும் சரி, தேசத்தை மீட்கிற தேவனாக நபனா இருக்கிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, புதிய ஏற்பாட்டு ஆசாரியன் செய்ய வேண்டிய ஐ நான்கு காரியத்தை குறித்து பார்த்தோம். ஒன்று, தாழ்மையாக இருக்கணும். ரெண்டாவது, தேவன் உயர்த்துகிற வரைக்கும் அவர் கையில் அடங்கியிருக்கணும். மூன்றாவது, நம்முடைய கவலைகளை அவர் மேல் வைக்கணும். நான்காவது, ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். செய்வோம், கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை து துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு தேவ ஊழியர்களுக்காக, சபைக்காக அடியேன் பாரப்படுகிறையா. கர்த்தாவே, நீங்கள் ஆசீர்வதிங்க. கட்டப்படாத இருக்கிற, பாதியில் நின்று கொண்டு இருக்கிற சபைகளெல்லாம் கர்த்தர் ஆண்டவரை நேர்த்தியாய் கட்டி உமது நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறையா. க தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். ஊழியம் செய்கிற ஒவ்வொரு தாசர்களையும் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. ஊழியம் செய்கிற உடன் ஊழியக்காரர்களாக இருக்கிற அவர்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஊழியத்திற்கு உறுதுணையாக இருக்கிற ஊழியக்கார் மனைவிகளையும் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord.